அடுத்த முறை அவங்க வைக்கிற விலை ரெட்டையான முறை இருந்தது கூட ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் போயிடுச்சு ஆனா அந்த சொன்னீர் கார அரசாங்கத்துல இருந்து சொல்லி போய் கேட்டோம்னா இல்ல அப்படின்ற கண்டிஷன் கொண்டு அறிவிச்சு ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க ஆயிரத்தி இரநூறுவா இருநூறு போய் கேட்டோம் இல்ல எந்த முறை கேட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு மேலதான் போயிடுச்சு ஒரு விலகி வைக்கிறாங்க மருந்து விலகி குடிக்குது பிறகு காசும் குடிக்குச்சு ஏதோ நாங்க எங்களால வேற வழி இல்ல இதுலயும் நிறைய கொல்லி மருந்து அடிக்கணும் சரியான மருந்து எங்களுக்கு சரியான மருந்து எங்களுக்கு ஒவ்வொரு கலந்து இந்த அடி இந்த மருந்து சொல்றாங்களே கரெக்டான மருந்து

ஒரு விழா வரும் இதுக்கு